ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக தேசிய கொடிக்கு வீரவணக்க ஊர்வலம். திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட தலைவர் சீனிவாசன் ஆலோசனையின் பேரில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக நெருப்பெரிச்சல் பகுதி மண்டல் சார்பாக மண்டல தலைவர் உதயகுமார் தலைமையில் பாண்டியநகர் பகுதியில் இருந்து தேசிய கொடி ஏந்தி தேசிய கொடிக்கு வீரவணக்கம், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் என்ற கோஷத்துடன் பூலுவப்பட்டி மண்டல அலுவலகம் வரை 100க்கும் மேற்பட்ட மாவட்ட மண்டல அணி பிரிவு நிர்வாகிகள் ஊர்வலமாக வந்தடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் ஜீவா உமா, முன்னாள் மண்டல தலைவர் சுரேஷ்குமார் ஆகியோர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் மண்டல நிர்வாகிகள், மண்டல் பொதுச் செயலாளர்கள் கார்த்திகேயன், தினேஷ்குமார், மண்டல பொருளாளர் சரவணன், மண்டல துணைத் தலைவர் கேசவன், சரத் பிரகாஷ், மீனாட்சி, மண்டல செயலாளர்கள் சிவா, சிவகுமார், ராஜமாணிக்கம், மாவட்ட பொறுப்பாளர்கள் பிரகாஷ், ராஜ்குமார், நெருப்பச்சல் மண்டல் மீனவர் அணி மண்டல் தலைவர் சுரேஷ், நெருப்பெரிச்சல் மண்டல் சக்தி கேந்திர பொறுப்பாளர் காளிமுத்து, மணி, ராஜா, மோகன், மண்டல் நிர்வாகிகள் மற்றும் கிளைத் தலைவர்கள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.